கார்த்தி தீபா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி தீபா ரெண்டு பேரையும் தோளில் கை போட்டு ஜோடியாக வந்து ரம்யாவை ஃபோட்டோ எடுக்க வச்சு கார்த்தி வந்து செம்ம மாஸ் காட்டிட்டாப்புலன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக அபிராமி அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன பொண்ணு வந்து தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னோடனே, இல்லை பேசணும்னு ஆசைப்பட்றாங்க, சரி த போயிட்டு வாப்பா பொண்ணுக்கிட்ட பேசிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி தீபா ரெண்டு பேரும் தனியாக அனுப்பி விட்றாங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. என்னமோ மொதல் டைம் இப்போ பேச போகிற மாதிரி ஒரு வருஷம் குடும்பம் நடத்தியிருக்காங்க, இவங்க என்ன பேசி இதுக்கு வந்து வெக்க வேற படுறா. சரி இதை சொன்னால் நம்ம வேறு மேலே வந்து கடுப்பாவாங்க, நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு பேசாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீ எவ்வளோ நேரம் வந்து பேசணுன்னாலும் பேசிக்க, இனிமேல் வந்து உன்னால் சந்தோஷமாக இருக்கவே முடியாது, உன்னையும் கார்த்தியையும் நான் பிரிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு வந்து ரம்யா வந்து இந்த பக்கம் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகிட்ட வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னா தீபா வந்து கார்த்தி சுற்றி முற்றி பார்க்குறாங்க. என்னங்க கேட்குறீங்க, யார்கிட்ட பேர் கேட்குறீங்க அப்படின்னு. உங்ககிட்ட தான், நான் இப்போ தானே உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு வந்து தீபா வந்து க்யூட்டாக ரொமான்டிக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லை, என் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னா, கார்த்திகேயன், என்னை வந்து செல்லமாக கார்த்தின்னு கூப்பிடுவாங்க. சரி ஆமாம் உங்கள் பேர் என்ன அப்படின்னு வந்து கார்த்திகிட்டன்னு தீபா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன பிடிக்கும் பிடிக்காது எதுவுமே தெரியாதா அப்படின்னோடனே, இதெல்லாம் கிடையாது, பொண்ணு பார்க்க வந்திருக்கேன், நீங்கள் உங்ககிட்ட நான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும், என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு வந்து தீபா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் கார்த்தி வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் என் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லவ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன்னா, அதை எங்கள் அம்மா கிட்டே சொல்கிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் ஜோடியாக கீழே இறங்கி வராங்க. இறங்கி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மைதிலி வந்து சொல்கிறாங்க, எங்கள் பொண்ணு வந்து அருமையாக வந்து பாடுவா அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொன்னோன்னே பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடுறப்போ வந்து எல்லோரும் பாட்டு பாடி முடித்தோடனே சூப்பராக பாடுறாங்கம்மா, க கடவுளோட அருள் வந்து இவளுக்கு பரிபூர்ணமாக இருக்குது, அவ குரலில் வந்து ஒரு ஜீவன் இருக்குது அப்படின்னு அபிராமி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து இதான் சாக்குன்னு, அதெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் மாப்பிள்ளைக்கு வந்து என்ன நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டோம். வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நிறைய வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம், உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு தர்மலிங்கிட்ட கேட்டோன்னா அவர் வந்து பேச முடியாமல் நிற்கிறப்ப கரெக்டாக அபிராமி அம்மா சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணே வந்து எனக்கு போதும், அவளுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து மேற்கொண்டு ஒன்று கூட செய்ய தேவையில்லை, பாக்கி எல்லாமே செய்ய வேண்டியதெல்லாம் நானே செஞ்சுப்பேன், ஏன்னா உங்கள் பொண்ணு வந்து தங்கம் போல் நல்லபடியாக பார்த்துப்பான் என் பையன் அப்படின்னு கொடுத்து வச்சுருக்கணும் என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு தட்டை எடுத்துகிட்டு வராங்க. வந்து தட்டு மாற்றுறாங்க. மாற்றி முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து ரம்யாவை வந்து ஷோல்டரில் வந்து தட்டி, ஆமாம் இந்த நான் சொன்னேன்ல அதை சொல்லு அப்படின்னு. என்ன சொல்லணும் அப்படின்னோடனே, உனக்கு புரியலையா, எங்கள் ரெண்டு பேரையும் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னேன்ல ரம்யா, ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோ எடுக்கணுமா, அதனால் ரெண்டு பேரும் ஜோடியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட ஃபோனை கொடுத்துட்றாங்க தீபா. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் சீனு.
ஃபோட்டோ எடுங்க அப்படின்னோடனே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இதான் நீங்கள் எடுக்க போகிற கடைசி ஃபோட்டோ உங்கள் ஜோடியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி எடு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் தீபாவும் கார்த்தியும் ஜோடியாக நிற்கிறாங்க. அதே மாதிரி தோளில் கையை போட்டு இருக்க மாதிரி கையை போடுங்க, அப்போ தான் ஃபோட்டோ வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தீபா தோளில் கையை போடுறாங்க. ரம்யா ஃபோட்டோ எடுத்து முடிக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டு இங்கே எல்லார் முன்னாடி வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஆமாம் ஃபோட்டோலாம் எடுத்தாச்சா அப்படின்னோடனே ஆ எடுத்தாச்சு அப்படின்ட்டு மைதிலி வந்து கேட்குறாங்க ரம்யா கிட்ட. ஆமாம் என்ன பண்ணி தீபாவை சொல்லிட்டு போனாலே உன்கிட்ட காதில் என்ன சொன்னா அப்படின்னோடனே அதை அவகிட்டயே போய் கேளு, என்கிட்ட ஏன் கேட்குற அப்படின்னோடனே கரெக்டாக வந்து அந்த சமயத்தில் தான் தீபா ஞாபகப்படுத்துறாங்க, எங்கள் ரெண்டு பேரும் பிரித்து வைக்கணும்னு சொன்னல அதை செய்ய அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் உங்களை பிரிக்கிறது தானே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொன்னேன் அப்படின்னு மறந்துட்டேன் அதை பிரிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் ஒரே வீட்டில் இருந்தால் எப்படி ஒரே ரூமில் அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இனிமேல் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்கணும் அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து மைதிலியும் சரி மீனாட்சியும் சரி இதெல்லாம் தேவையில்லாத வேலை எதுக்கு அப்படின்னப்ப கல்யாணம் தான் நடக்க போதில்லை அதுக்கப்புறம் மேட்டுக்கு சேர்ந்து இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சரிங்கிறாங்க. இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்து மாடிக்கு போயிடுறாங்க தீபாவை வந்து மைதிலி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஏன் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பிரித்து வைக்கணும்னு சொன்னேன், அந்த இந்த பிரித்து வைக்கிற இடைவெளியில் தான் கார்த்திக்கு வந்து என் மேலே காதல் வரும், அது வந்து நிச்சயமாக வரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்றப்ப அதையும் ரம்யாவை வந்து நீ உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் தூது போக சொல்லியிருக்க அப்படின்னு. ஆமாம் நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, ரம்யாவையே வந்து எனக்காக வந்து பேச வைக்கிறேன் கார்த்திக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு முடிவோட பிளான் போட்டு தான் இருக்கேன் அப்படின்னோடனே ஆமாம் அப்படிங்கிறாங்க தீபா. அதோட முடியுது எபிசோடு.